நேஷ்னல் அவார்டு பற்றின கருத்து எல்லாருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஊர்வசி மேடம் பேசினது வந்து ஜே பேபி கொடுக்கலையே அப்படிங்கிறது ஒரு அங்கலாப்பு ரீசனாக இருக்கலாம். ஜே பேபியில் ரொம்ப நாள் நடிச்சிருந்தாங்கன்னாலுமே அதோட பெட்டரான ஃபிலிம்ஸ் நிறைய கொடுக்கல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா பூராவான ஒரு டாக்ஸாக இருக்குது. எப்படி ஆஸ்கர் அவார்டு வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஏஆர் ரஹ்மானை நம்மலாம் பாராட்டினோமோ, அதே ஆஸ்கர் அவார்டு ஒரு ட்ரிபிள் ஆர் கிடைக்குமோ நமக்கு அதோட வேல்யூ கம்மியாச்சோ, அந்த மாதிரி தான் வந்து நேஷ்னல் அவார்டு. காலங்காலமாக பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கே 3 அவார்டு தான் கொடுத்துருக்காங்க. மம்மூட்டி சாரு இப்படி கிட்டத்தட்ட அவங்க எல்லா படமும் நல்லா நடிச்சிருந்தாலும் ஒரு சில படங்களுக்கு மிஸ் ஆனதை நினச்சி வருத்தப்பட்ட காலங்கள் இருக்குது. லாஸ்ட் இயர் எப்போ புஷ்பா கொடுத்தாங்களோ உடனே எல்லாரும் அப்செட். இது இப்படி தான் தொடர்ந்து இருக்குமான்னு பார்த்தா கடந்த 3 வருஷங்களாக வந்து ரொம்ப வருஷமாக அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த 3 வருஷமாக ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வருஷம் எம்எஸ் பாஸ்கருக்கு மட்டும்தான் டிசர்வ்டு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எம்எஸ் பாஸ்கர் கண்டிப்பாக டிசர்வ் தான். ஏன் 8 தோட்டங்கள் கொடுக்காம இது கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு அளவுக்காவது பக்தியாக இருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அஃப்கோர்ஸ் அவர் டிசர்வ்டு தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் ஓரளவுக்காவது இதாக இருக்கணும் அப்படிங்கிற ரீசனாக இருக்கலாம். ஆனால் ஏன் சமீப காலத்தில் வந்து ஜவானுக்கு கொடுத்துருக்காங்க, ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க? ஏன்னா அதில் வந்து அட்லியோ இல்லை ஷாருக் கானோ யாருமே வந்து நீங்கள் சொல்கிற அந்த காவி இது சம்மந்தப்பட்டவங்க கிடையாது. அப்புறம் எப்படி அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தா அதுவும் ஆச்சரியமாக தான் இருக்குது. ரீசெண்ட் டைமில் நிறைய பக்தியின் உச்சக்கட்டத்தில் அட்லி போடுறதுனால அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சிலர் சொல்கிறாங்க. பட் ஷாருக் கானுக்கு ஏன் கொடுக்கணும்? சக்தே இண்டியா மாதிரி ஒன்றும் நடிச்சிடலையே. On the other hand code படத்தில் வந்து பிருத்திவிராஜ் கொடுக்கறதுக்கு நேச்சுரல் பர்ஃபார்மன்ஸாக அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய போங்கு, எவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரகிள், அவ்வளோ இது தாண்டி அதுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். பட் ஏன் கொடுக்கலங்கிறது எனக்கு காரணம் தெரியல. அதே மாதிரி இதில் எந்த ஒரு ரீசன் வந்து வேலிடாக இருக்கிற மாதிரி யாருக்குமே படலை அப்படிங்கிறதா உண்மை. தொடர்ந்து இப்படி நேஷ்னல் அவார்டுகள் அடுத்த வருஷமும் செஞ்சாங்க அப்படின்னா இதுக்கான மதிப்பு ஆல்ரெடி இழந்துட்டுருக்காங்க. அப்புறம் நேஷ்னல் அவார்டுங்கிறது விஜய் அவார்ட்ஸ் மாதிரி எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, பிஹைண்ட் வுட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அப்படிங்கிற நிலமையை கொஞ்சமாவது நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத என்னோட எண்ணம். வேற எந்த படத்துக்கு இந்த வருஷத்துக்கு நேஷ்னல் அவார்டு கொடுத்துருக்கலாம், வேற எந்த ஆக்டர்ஸ்க்கெலாம் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற உங்கள் கருத்தையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் அயோத்திக்கு பாட்டுக்கு கொடுத்துருக்கலாம். பட் உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.